வணக்கம். நாம் இந்த காணொளி இன்று காணப்போவது டாக்டர் மருத்துவர் ஆகக்கூடிய ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், அதற்கு எந்த கிரகம் மிக வலிமையாக இருக்க வேண்டும், எந்த கிரகத்தின் காரகத்துவத்தில் இந்த மருத்துவம் உள்ளது, இதைத்தான் அதற்கு அந்த கிரகம் எந்த அளவு சுபத்துவமாக யாரும் இணைந்திருக்க வேண்டும், இதைத்தான் இந்த காணொளியில் நாம் முழுமையாக காணப்போகிறோம். நம்முடைய தமிழ் சமூகத்தை பொறுத்தவரை இன்று பெற்றோர் எண்ணம் என்பது என் பிள்ளையை டாக்டர் ஆகணும், சின்ன பிள்ளையிலிருந்து அதை சொல்லப்படுகிறது, மருத்துவர் மருத்துவர் நான் டாக்டர் ஆகணும், இதுதான் சொல்லப்படுகிறது. அதுதான் நம்முடைய மக்களும் விரும்புகிறார்கள். இது வந்து தவறு கிடையாது. ஆனா அந்த அமைப்பு உங்களுடைய குழந்தைகள் ஜாதகம் இருக்க வேண்டும் இருக்கிறதா என்பதை நாம் அறிய வேண்டும் அல்லவா? எல்லாரும் மருத்துவராகிட்டா அப்ப யார் தான் மற்றவர்களை பார்க்கறதுக்கு? அதற்காக ஜோதிடத்தில் சில விதிகள் உள்ளது. மருத்துவர்னா யார், அவருக்கு ஜாதகம் எப்படி இருக்கும், அதற்கு எந்த கிரகம் என்றால் மருத்துவத்தினுடைய காரகத்துவம் யார் என்றால் செவ்வாய் பகவான். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் மிக வலிமையாக இருந்து குரு சுக்கிரன் போன்றவன் மிக நெருக்கமாக இருக்க வேண்டும். ஒரே கட்டத்தில் செவ்வாய் இருக்கிறது, அல்லது பார்வையை பெற்றால் அவர் மருத்துவராக முடியாது. மிக நெருக்கமான பார்வை, நெருக்கமான பார்வை என்றால் ஒரு குரு பகவான் செவ்வாயை 5 டிகிரி பார்க்க வேண்டும், அல்லது சுக்கிரனுடன் அந்த செவ்வாய் பகவான் மிக நெருக்கமாக இணைந்து, அல்லது நெருக்கமான பார்வை, அல்லது வளர்பிறை சந்திரன், வளர்பிறை என்றால் பௌர்ணமியை நெருங்கக்கூடிய சந்திரன் உடைய பார்வை, பௌர்ணமியிலிருந்து இறங்கினா கூட பரவாயில்ல, அடுத்த திதி பிரதம திதி அது பிரச்சனை இல்லை. அந்த ஒளி பொருந்திய சந்திரனுடைய பார்வை முழுமையாக செவ்வாய்க்கு கிடைக்க வேண்டும். கிடைத்து மட்டுமல்லாமல் லக்கணத்துக்கு 10ஆம் இடம், ராசிக்கு 10ஆம் இடத்துடன் அந்த செவ்வாய் தொடர்பு கொள்ள வேண்டும். லக்கணத்துக்கு அல்ல ராசிக்கு 2 10ஆம் இடங்களோடு அந்த செவ்வாய் தொடர்பு கொள்ளும் போது மட்டும்தான் ஒருவர் மருத்துவராக ஆக முடியும். நான் பல ஜாதகங்களை பார்த்தபடி என்னுடைய ஆசான் ஆயுத குருஜி எனக்கு சொல்லிக் கொடுத்த விதியின் படியும் நான் பல ஜாதகங்களை பார்க்கிறோம், நம்ம பல மருத்துவர்கள் நம்முடைய கன்சல்டேஷன் வரும்போது பார்க்கிறோம். அவருடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா 2 10ஆம் இடங்களோட ராசிக்கோ லக்கணத்திற்கோ 10ஆம் இடங்களோடு செவ்வாய் தொடர்பு கொண்டே ஆகணும். செவ்வாய் தான் மருத்துவத்திற்கான முதன்மையான காரகத்துவம். அதுவும் செவ்வாய் குருவுடைய மிக நெருக்கமாக இணைந்தோ அல்லது பார்வையை பெற்றோ, சுக்கிரனை இணைந்தோ அல்லது பார்வையை பெற்றோ, அல்லது இருவரின் தொடர்பை வளர்பிறை சந்திரன் பௌர்ணமியை நெருங்கக்கூடிய பௌர்ணமி இறங்கிய பிரதம திதியில் உள்ள சந்திரனின் தொடர்பை பெற்று ராசிக்கு 2 10ஆம் இடங்கள் அல்லது லக்கணத்திற்கு 2 10ஆம் இடங்கள் அல்லது 10ஆம் இடங்கள் மட்டும் அல்லாவது தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொண்டால் மட்டுமே ஒருத்தர் மருத்துவத்துறையை தேர்ந்தெடுத்து அவர் சிறந்த மருத்துவராக வர முடியும். நீங்க பல மருத்துவத்துறைகளோட ஜாதகம் எடுத்து பாருங்க. அதுல இப்போ இது முதன்மையானது, மருத்துவத்திலே இது முதன்மையானது. டாக்டர் என்பது MBBS என்பது முதல் தரமானது. அதுல இப்ப பாத்தீங்கன்னா அது பிசியோதெரபிஸ்ட், ஹோமியோபதி இது போன்ற துறைகள் பாத்தீங்கன்னா செவ்வாயோட குறைந்த அளவு சுபத்துவம். குறைந்த அளவு என்றால் குருவும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் இருப்பாங்க, ஆனா டிகிரி ரொம்ப விலகி இருப்பாங்க. அல்லது சுக்கிரன் இணைந்திருப்பாரு, அது டிகிரியாக விலகி இருப்பாங்க. அது சந்திரனுடைய அந்த டிகிரி விளக்கங்கள், அந்த டிகிரி எந்த அளவுக்கு நெருங்குதோ, குருவுடனோ சுக்கிரனோடோ சந்திரனோடோ எந்த அளவுக்கு அவர் டிகிரி நெருக்கம் அடைகிறாரோ அந்த அளவுக்கு அந்த கிரகங்கள் சுபத்துவம் அடையும். எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நெருக்கம் அடையும், சுபத்துவம் அடையும். அந்த சுபத்துவத்தின் கோட்பாடின்படி அந்த வேறுபாடு இருக்குல்லவா, ஒரு கிரகம் இணைவதற்கு என்பது முதல் தரமான செவ்வாய் முதல் தரமான சுபத்துவம் என்பது மருத்துவர். அடுத்த நிலை படிநிலையாக ஹோமியோபதி, பிசியோதெரபிஸ்ட் இது போன்ற, அதுவும் சில நேரங்களில் சனியும் செவ்வாய் சுபத்துவம் அடையும் போது அப்போ பல் மருத்துவர், எலும்பு சம்பந்தப்பட்டது இது போன்ற துறைகளிலும், முதன்மையாக செவ்வாய் இருந்து புதன் வரும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட மற்ற இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட மற்ற துறைகள் புதனுடைய அந்த துறைகளையும் அவர் அந்த மருத்துவராக பணிபுரிவார். மருத்துவர் என்றால் முதன்மை காரகத்துவன் செவ்வாய். அதன் அந்த உள்ள உள்ள அடுத்துள்ள படிநிலைகளுக்கு மற்றவர்களின் சுபத்துவத்தை வேறுபாடை வைத்து நாம் அது இந்த துறையில் தான் இருப்பார், இந்த துறையை தான் போவார் என்பதை நாம் மருத்துவத்தில் பல துறைகள் இருக்குல்ல, அந்த துறையை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு மருத்துவராக வேண்டும் என்றால் செவ்வாய் அவருடைய ஜாதகத்தில் மிக வலிமையாக சுபத்துவத்துடன் லக்கணத்துக்கு ராசிக்கு 2 10ஆம் இடங்களை தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொண்டால் மட்டுமே ஒருத்தர் மருத்துவராக ஆக முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதி நிலையம், காரைக்குடி. நீங்கள் என்னிடம் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய தொடர்பு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 70 10 73 13 65.